மாமா பரந்தாமா, வைகுந்தவாச ஆபத் பாண்டகா அநாத ரட்சகா அருள் மேனியனே, உன்னுடைய திவ்ய பொற் பாதங்களுக்கு அர்ஜுனனுடைய ஆயிரம் கோடி நமஸ்காரம் மாமா.
அர்ஜுனா, ஓஹோ அர்ஜுனா,
மாமா
இந்த படர்ந்த உலகத்தில் பஞ்சவர் ஐவர்களும் பத்தினி திரௌபதியும் என் பாதத்தை அன்றாடு பணிவினை வழக்கமாயிற்று இருப்பினும் இந்த வேளையில் அதாவது சேத்திலே மலர்ந்த செந்தாமரை போர் பரந்தாமனை கேட்ட உடனே அதாவது சிரித்த முகத்தோடு மாமா என்று ஆசையோடு அழைக்கும் நீங்கள் இப்படி வாடா திருமகன் வாடி இருக்கின்றது.
உண்மைதான் மாமா. மாமா உண்மைதான்
தண்ணியிலே போட்ட தாமரை போன்ற முகம் ஏன் இப்படி நிற்கக்கூடிய காரணம் என்ன சமாச்சாரம்? ஏன்பா
மாமா? நான் என் ஐயோ மாயவா, உலகத்தை கட்டி காக்கக்கூடிய பரம்பொருளே, அல்லி ராணிக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்த என் ஒரே மகன் பாலன் புலேந்திரன்.
அர்ஜுனா? ஓஹோ, ஆமா, என்ன பாக்கி புலேந்திரனுக்கு
புலேந்திரனுக்கு என்ன ஆயிற்று தெரியுமா மாமா?
என்ன?
என் மகனுக்கு பாடசாலைக்கு சென்று வரும் நேரத்தில் சூழ நோய் கண்டு சுருண்டு விழுந்து உயிர் போவது போல் இருக்கின்றானா மாமா.
ஓஹோ ஓஹோ, ஓலே அர்ஜுனா,
மாமா
அறிவிலே சிறந்தவன நான் நினைத்தேன். உன்னை போல் பைத்தியக்காரன் உலகத்தில் யாரும் கிடையாது.
மாமா, என் மகன் மாளப் போகிறான் என்று அல்லிராணிடத்தில் ஓலை வந்திருக்கிறதா?
என்ன என்ன பால புலேந்திரன் மாடு விநியோகம் இருக்கின்றார். நீ இந்நேரம் மதுரையில இருக்கணும். என்ன கூப்பிட்டு இருக்கிற வேலை? இந்நேரம் மதுரையில இருந்திருக்கணும், மகனை போய் பார்த்திருக்கணும். என்ன ஏன் கூப்பிட்ட?
ஆமாமா, மதுரைக்கு போனா உன் தங்கை அல்லிராணி என்ன சும்மா விடுவாளா?
அதுக்கு
நீ முதல்ல போயிருக்கணுமா இல்லையா
ஏட்டா எனக்கு தான் செய்ய தெரியாத, இப்பதான் சொல்லிருக்கிறேன். ஆனா அல்லிராணி பாட்டி எவ்வளவு காலம் ஆகுது?
மாமா? மாமா, அல்லிராணி என்று சொன்ன உடனே தான் அவன் மேல அப்படி ஒரு மனைவி இருக்கிறானே எனக்கு ஞாபகம் வருது மாமா.
ஓஹோ, அல்லிராணின்னு லிகிதம் வந்த போதுதான் மனைவி இருக்கிறாங்க ஞாபகமே உனக்கு வந்திருக்குது.
ஒரு நாள் ஒரு தினத்தில் அல்லி மகாராணியை திருமணம் செய்து விட்டு பாலன் புலேந்திரன் பிறந்திருப்பதை காண சென்றேன்.
ஓஹோ ஓஹோ
அன்னைக்கு ஒரு முறை போய் மகனையும் என்னுடைய மனைவியும் பார்த்து விட்டு இந்திர பிரஸ்தம் வந்தவன் அல்லிராணி இருப்பதையே மறந்து இவ்வளவு காலமாக சுபத்திரனுடைய வீட்டில் இருந்து விட்டேன் மாமா.
எவ்வளவு காலம் ஆகிறது?
ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது மாமா.
இப்ப அதுக்கு என்னென்ன பண்ண சொல்ற?
மாமா, மகன் இறக்க போகின்ற செய்தி கேட்டும் துடிக்கின்றது என் புஜங்கள்.
ம், ஆனா போய் மதுராவதியில போய் மகனை பார்க்க வேண்டியதானே?
அதானே மாமூல தான் எப்படி சொல்றது?
துடிக்குது புடிக்குதுன்னு எங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன ஆகும்?
நான் போவேன்
அதனால அர்ஜுனா, காலதாமதம் பண்ணி புறப்படும் மதுரை தேசம்.
மாமா.
ம்,
போறதா இருந்தா நான் மட்டும் போக மாட்டேன், நீயும் கூட வரணும்.
ஓ, நீ வாங்குற சாப்பாட்டுல எனக்கும் பாதி வேணுங்கிற.
பாரு பாரு
ஏண்டா
கண்டால் அல்லிராணி என்ன சும்மா விடுவாளா? அஞ்சு வருஷமா திருமணம் செய்து மனைவியை பார்க்காம எந்த பொம்பளையாவது ஒத்துக்குவாங்களா?
கம்முனு இருப்பா.
ஏண்டா அர்ஜுனா, கட்டி வச்சவன் நானு என்ன கண்டா விடுவாளாடா?
அவன் உனக்கு போயிட்டாக்குது.
அதனால சாமி வேற யாருக்கிட்டாவது சொல்லு, இந்த அள்ளி நாடி சமாச்சாரம் எனக்கு ஆகாத, நான் போறக புறப்படுகிறேன்.
மாமா மாமா மாமா, காத்ததே காத்த, என்ன கடைசி வரைக்கும் காப்பாத்தணும், கை விட்டுறாத மாமா.
ஆமா, கைவிடாத.
நான் டாக்டர் இல்ல.
ஐயா, மாமனை மாட்டுட்டாட்டம்.
வேற வீட்டுல புடுங்குறதெல்லாம் அவங்க. போடா.
மாமா நீ வர்றதுக்கு முன்னாடி அல்லிராணி வீட்டுக்கு சென்றுவேன்.
அர்ஜுனா, ஓஹோ,
அல்லிராணி என்னை கண்டால் கொன்று விடுவாள். நீ அல்லி ராணி இடத்தில் போய் அவளை எப்படியாவது சமாதானம் செய். பின்னாடியே நான் வரேன்.
பின்னாடி.
பாத்துக்கோ.
ஆமா
ஓ, நான் இப்படி போறேன், நீ இப்படியே போற பின்னாடி.
ஆமா, உதவாங்க இல்ல, உதவாங்க தான் நீ உதவாதீங்கன்ற.
மாமா, அப்படி இல்ல மாமா. அல்லி ராணி இடத்தில் சென்று அவளுடைய கோபம் தனிய மாதிரி நீ தான் சரி பண்ணணும்.
இங்க வா அர்ஜுனா. அதாவது காலோட சோரஜை பெண்ணை கண்டு பயந்துக்கிறவன் ஆண் அல்ல. இருப்பினும் பாலப்புலேந்திரனுக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டேன், அதனால கூட வர்றேன்.
ம் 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 மாமா ஆ ஆ போக
ஆனா ஒண்ணு, நான் என்ன போறேன், நீ கவலைப்படாத, வா என்னோடு. போடு. இல்லப்பா, எனக்கு கொஞ்சம் கால்லாம் நடுக்கிற மாதிரி இருக்குது.
மாமா. ஏன் மாமா?
அதனால கட்டிய கணவன் நீ அல்லவா, நீ போம் என்ன?
முன்னாடி சரி போலாமா மாமா?
ஆமா. ஏப்பா
ஆயிரம் நாள் நான் கல்யாணம் செய்தவன், எனக்கு கூட்டி கொடுத்தது நீ தானே.
அது எத்தனை பேர் எதிர்ப்பு நான் குணத்தை கிடைக்கிறேன்?
இல்ல மாமா, இது எனக்கு
இத்தனை பேர் எதிர்ப்பு என்ன எவ்வளவு என்ன கேவலம் பண்ற பத்தியா?
மாமா, நான் காதலித்து பெண்ணை திருமணம் செய்து அப்படி சொல்லார மாமா.
ஓஹோ, ஏண்டா செருப்புல அடிச்சுட்டு கொடை கொடுத்தாங்களாம்.
நீ தானே எனக்கு கல்யாணம் செஞ்சு வச்ச
செருப்புல அடிச்சுட்டு கொடை கொடுத்தாங்களாம், முடிச்சுட்டு போன அந்த கேள்விக்கு வந்துட்ட நீ.
மாமா.
ம்,
உன்னை போல அப்படி சொல்லணும்னா என்னை இந்த பெண்ணை திருமணம் செய்ய
அதை கட் பண்ணு, அந்த ஒரு சீன் கட் பண்ணு.
திருமணம் செய்து வைத்தவரே நீங்கள் தான். அப்பேற்பட்ட அள்ளியை நீ தான் சமாதானம் செய்ய முடியும். உன்னை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாது.
புறப்படு மதுராபுரி வா.
போரு
அந்த ஒரு சீனையும் கட் பண்ணிடு.
அல்லி
வா இங்க வா. அர்ஜுனா, ஆயிரம் தான் இருந்தாலும் கட்டியவன் நீ.
மாமா. ஆஹா ஓஹோ
நேரா மதுராபுரி அல்லினுடைய கோட்டைக்கு வந்து போய் நின்னு தைரியமா கூப்பிடு, வாடி வெளியன்னு.
அப்படியா?
ஆமா.
ஏன் மாமா வாடி வெளியன்னு சொன்னா?
ஆடி கட்டினாலும் ஏன் போய் பயப்படுற?
பின்ன ஏண்டா தாலி கட்டணும் நீ?
ஏன் மாமா அவளை பார்த்துமா அப்படி சொல்ற?
அதனால புறப்படு, போய் கூப்பிடு.
மாமா இங்க வா மாமா.
ஏப்பா
ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அடியே அள்ளி வாடி வெளியன்னு கூப்பிடுவேன். ஒருவேளை சண்டை போடாம சமாதானமா சேர்ந்துகிட்டா நீ இங்கேயே இரு.
தெரிஞ்சுக்கிட்டா நான் தேவையில்லை.
ஏதாவது அடிக்கடி விடுற மாதிரி மாமா அப்படின்னு ஒரே சத்தம் தான் போடுவான்.
தேவையா உனக்கு?
பட்டாருன்னு அங்க வந்து நிக்கிற.
உன் புத்தி காட்டுற பத்தியா?
ஏ மாமா?
ஏண்டா சண்டையா இருந்தா வாங்கும் போது நம்ம இருந்துக்கணும்.
ஆமா.
ஏன்னா முதல் இது எனக்கு சமாதானமா போயிட்டா நான் தேவையில்லை.
ஏ மாமா நீ இமத்திலே இரு, என்ன ஏதுன்னு சமாச்சாரம் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
அப்படியே பின்னாடி ஓடியே போ.
அப்படியா? சரி, என்ன பண்றது? என் தலைவி எப்படி
ஆமா ஆமா, தலைவர் போட்ட விதி.
மாமா மாமா நீயே ஒரு முறை கூப்பிடு மாமா, பயமா இருக்குது மாமா.
அடிச்சுன்னா பூரா பல்லு பவுடு எல்லாம் கொட்டி போயிடும்.
ஏன் மாமா
போடா போய் கூப்பிடுறா, கட்டிய மனைவி அடியேன்னு கூப்பிடுறா, என்ன பண்ணி விடுவா? நாங்கிறோம், கவலைப்படாத, நான் இங்கே இருக்கிறோம்.
நீ இருப்ப, அங்கே இருந்துட்டா யாரு மாமா என்ன காப்பாத்துவாங்க?
ஏய், என்னது அடி வாங்குறது பாக்குறதுக்கா?
இல்லப்பா, ஆபத்துங்கிற இடத்துல நான் இருக்கிறேன்.
நீ மனுஷனா?
பாக்குறதுக்கா? உதவாங்கிறது பாக்குறதுக்கா?
நீ அங்கே இருப்ப, அடி விழும்போது யாரு வருவாங்க?
அப்புறம் நான் பாத்துக்கிறேன், போய் கூப்பிடு.
அப்படியா?
ஆமா.
வர வர
நீ பாப்பா, உடம்பு தாங்கிறது.
அடி அண்ணியாலே அண்ணியாலே ஐயனோட தங்கையாலே அடி அண்ணியாலே அண்ணியாலே ஐயனோட தங்கையாலே யாருங்க? அடியே அண்ணி அடி
ஒரு சத்தமாகுதே.
அண்ணி யாரு? ஐயோ
ஓஹோ, யாதோ ஒரு சத்தமாகுதே, யாதோ ஒரு சத்தமாகுதே.
அவன்
ஆனால் என்னுடைய மதுராபுரி கோட்டு வாயில் முன்பதாக அடியே அள்ளி அடியே அள்ளி அப்படி என்று என்னை கூவி அழைப்பதற்கு எந்த ஆண்மகனுக்கு தகுதி இருக்கின்றது? யாராக இருக்கும்? பாதுகாவலா
ஐயா, அம்மா
யாரா கூப்பிட்டது? நீயே கூப்பிட்டா?
நான் அம்மா உன்னை போய் பேர் வச்சு கூப்பிடுவோம். நல்லா இருக்குதா சொல்லுவா.
அர்ஜுனா, என்னப்பா அப்படி ஒடியார, என்ன சமாச்சாரம்?
மாமா, என்ன ஒடியாருனா அடியே அள்ளின்னு கூப்பிட்ட உடனே
ஓஹோ
ஆமா
இந்த மதுரை தேசமே கிட்டு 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 நடக்குது மாமா.
ஓஹோ, வில்லில தேர்ச்சி பெற்ற விஜயன் அல்லவா நீ?
ஆஹா
அந்த ரெண்டு சராசரத்தில் உனக்கு நெகிழிட்டால யாரும் கிடையாது. இந்த ஓட்ட ஒடியார மட்டி போட்டுக்கிட்டு
மண்டி போட்டுட்டா கையில சிக்கன கொட்டையெல்லாம் பிதுக்கிருப்பாளாட்டுக்குது.
வேற அவரியே இல்ல.
இல்ல என்ன மாமா, அவன் வரும் வேகத்தை பார்த்தா சூறாவளி காத்து மாதிரி வரான் மாமா.
அப்படியா?
ஆமா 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 நெசந்தான் நெசந்தான்.
அவன் முன்னாடி போய் என்னால நிக்க முடியுமா?
அப்படியா? அர்ஜுனா, நீ கவலைப்படாத, நீ இங்கே இரு, நான் பாத்துட்டு வரேன்.
ம் ஆ ஆ ஆமா, அதுக்கு தான் முன்னாடியே சொன்ன, நீ முன்னு போ, பின்னாடி நான் வரேன்.
ஆமா ஆமா, உதவாங்கன்னா நீ வந்து வாங்கிக்கோ,
ஓஹோ,
அவன் எது கொடுத்தாலும் வாங்கிக்கோ.
சவால் இருந்தா ஓடிப்போ.
அப்படியா?
ஆமா,
அவ கொடுக்கறத நான் வாங்கிக்கணும்.
ஆமா.
இல்ல மாமா, பரிசு ஏதாவது கொடுப்பா இல்லையா?
அப்படியா?
ம் ஆ ஆகட்டும்.
சரி, இங்கே இரு, நான் பாத்துட்டு வரேன்.
அண்ணா எம்பெருமானி, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
ஆ ஆமா ஆ ஆ ரைட்மா ரைட்மா ரைட்மா.
மிக்க மகிழ்ச்சி.
ஆ நீடோடி வாழ்க.
ஆகட்டும்.
தங்கா.
எங்கள் ஆதி மூலமே
ஏய் தங்கா.
உன் பாதத்தில் சரணமடைந்திருக்கின்றேன்.
சரிம்மா சரிம்மா.
இருந்தாலும் உன் பொற்பாதங்கள் மாறி மாறி எனக்கு தோற்றமளித்தது.
ஓஹோ, என் என்னுடைய பாதங்கள் அம்மா லட்சிக்கும் நாராயணன்
உண்மை.
அதானே
செந்தாமலர் பாதங்கள் மாற்றி மாற்றி நான் தான் நின்றுட்டு
அப்படி.
நீதான் நின்றுட்டு இருந்தியா?
ஆ
ஆமா
நிஜமாலும்
ஆ
ஆமாம்மா, நான் பல நாள் ஆகி போச்சு இல்லையா?
சரி ஆகட்டும்.
ஆ
அதனாலே பரந்தாமனுடைய பாதம் உன் கண்களை காட்சி.
அண்ணன் மேல இருக்கிற பாசத்துல தெரிஞ்சு போச்சுமா?
அனைவரும் நலந்தானே?
ஆயிரம் நலமா.
ஆகட்டும்.
நாங்க தூரமா வந்துகிட்டு இருந்தேன், களைப்பு.
ஆஹா,
இங்க என்னமே ஒரு சத்தம் ஆச்சே.
இந்த மதுராபுரி தேசத்தில் என்னை அடியே அள்ளி என்று ஒருவன் அழைத்திருக்கிறான். யாராக இருக்க முடியும்?
அப்படியே சண்டாளன் அவன் யாரு? அப்படியே இருக்கின்ற ஆளு அடியேன்னு கூப்பிடக்கூடியவன் யார்?
அதான்
ஏமா கட்டிய கணவனை தவிர மற்றொருவன் அடியே என்பதற்கா?
என்ன
அது நீ யாரு? மதுராபுரிக்கு அரசு அல்லவா?
உண்மைதான்.
உன்னை போய் அடியேன்னு யாரு? ஒரு வேளை அவன் இவன் வந்திருப்பானா?
யாரு
ஆமா, அடியேன்னு கூப்பிடுற யாரா இருக்கும்?
அப்படி என்றால் என்னுடைய
கட்டிய கட்டிய கணவனை தவிர வேற யாரு கூப்பிட முடியும்?
ஓஹோ
இல்ல ஒருவேளை அவன் வந்திருப்பானா?
இருக்கலாம்.
சந்தேகப்படுறாரு அண்ணன்.
வந்து என் கையில சிக்கிட்டு பேசிக்கிறோம்.
வந்திருப்பானா?
அப்படி புளிஞ்சு போடுறோம் இன்னைக்கு. ஓஹோ,
புளியிரு புளியிரு பழைய துணி பிடிச்ச அப்படி புடி.
அம்மா
ம்,
எல்லாம் நலமா?
அனைவரும் நலம்.
வந்துமா
ம்,
ஒரு விஷயம் இல்ல அர்ஜுனும் இல்ல வருவானா இருப்பானா அப்படின்னு சொல்ல வரமா
என்ன விஷயம்? என்ன?
ஆ சந்தேகப்படுறாரு அண்ணன்.
சந்தேகம் தான். அடியேன்னு கூப்பிட்டுக்கிறாங்க, ஒரு வேளை அவங்க வந்திருப்பானா அப்படின்னு.
ஆமா ஆமா.
ஓஹோ, இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது சூது செய்றீங்களா?
ஏன் ஏமா குடும்பனா கண்டா தாயாளி என்னைக்கு ஒரு இப்ப இருக்கு. என் தங்கச்சி எப்படி இழைச்சு போயிட்ட பாரு, துரும்பாட்டம் கருப்பு குச்சாட்டம்
ஆ அண்ணா அது மாதிரி
ஆனால்
ஆகி போயிட்டா.
என்ன
இழைச்சு போயிட்டா
ம்
சாமி இரு
நல்லா இருக்குதா உனக்கு?
ஏன்
ஏன் சாமி தங்கச்சி எழுதி போயிட்டாளா?
நல்லா இருக்குதா?
கருவேப்பிலை குச்சி மாதிரி
எங்க சேலத்துல பேல் இருக்கிற வண்டி ஒத்த மாட்டு வண்டி.
ஏங்க முட்டைய முருங்கைக்காய மூணு.
ஆயாளி வணங்க. என் தங்கச்சி கல்யாணம் போது எப்படி இருந்தா தெரியுமா?
அவ துரும்பாட்டு குழு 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 கிடைச்சு பாரு, துரும்பாட்டு எழுதி போச்சு
கொழு கொழு இப்படி துரும்பா இழைச்சு போயிட்டான்.
உனக்கு இருக்கிற அக்கறை யாருக்கு என்ன இருக்குது?
பாரு.
சரிம்மா, ஒரு விஷயம், கோவப்பட வேண்டாம்.
ஆ ஆஹா,
நானும் அர்ஜுனனும் தான் இல்லைங்க,
என்ன என்ன சொல்ல வர?
நாங்க ரெண்டு பேரும் தான் வந்தோம்.
ம், ரெண்டு பேரும் தான் வந்தீங்களா?
ம் அதனால ஆமா கொஞ்சம் பொறுமா இருந்தாலும் கட்டிய கணவன் அல்லவா, வாடா போடான்னு பேசக்கூடாது.
ஆஹா ஆஹா,
ஆமாமா, ஒரு மரியாதை இருக்கணும்.
வேண்டாம், என்ன இருந்தாலும் ஒரு கட்டிய கணவன் அல்லவா.
ஆமா ஆமாமா.
இத்தனை.